SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் திருமணம் செய்ய உள்ளோருக்கு மகிழ்ச்சியான செய்தி. வடக்கில் கல்வித்துறை பின்னடைவுக்கு நிர்வாகமே காரணம். வவுனியாவில் பிரதமர். செம்மணி விவகாரத்தில் புதிய திருப்பம். மரண தண்டனை கைதியின் பகிரங்க வாக்குமூலம். அனுர அரசுக்கு அதிர்ச்சி கொடுத்த சீனா. தாயை கழுத்தை நெரித்து படுகொலை செய்த மகள். குருநாகலில் கொடூரம். தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கிறது. சீமான் ஆவேசம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையில் புதுமண தம்பதிகளுக்கு வீடு வழங்கும் திட்டம் அரசாங்கத்தால் செயற்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கு பெற்றி உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். திருமணத்திற்கு பின்னர் தங்கள் சொந்த வீட்டில் வாழ விரும்பும் இளம் தலைமுறையினரின் கனவை இந்த திட்டம் நிறைவேற்றும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிலுள்ள வீட்டு வசதி பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் அடுத்த 5 முதல் 10 ஆண்டுகளுக்குள் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் புதிய வீடுகளை கட்ட அரச ஊழியர்களுக்கு கடன் வழங்கும் திட்டமும் அரசாங்கத்திடம் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணமாக இருப்பதாக தெரிவித்த பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருப்பதாகவும் தெரிவித்தார். வவுனியா மாவட்ட கல்வி நிலைமை மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு நேற்றைய தினம் வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த பிரதமர், ஆசிரியர் நியமனங்கள் கடந்த 5 வருடங்களாக வழங்கப்பட முடியாமல் இருப்பதற்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக உள்வாங்கப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கு விசாரணையில் இருப்பதே காரணம். விரைவில் இதற்கான தீர்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறேன். அதன் பின்னர் ஆசிரியர் நியமனங்களை வழங்கியுள்ளோம். கல்வி மாணவர்களுக்கானது, அதனை நாம் சரியாக வழங்க வேண்டும். 50 மாணவர்களுக்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக கவனம் செலுத்தப்படும். வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம். விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருக்கிறேன் என்று அவர் கூறினார். மண்காக்கும் போராட்டத்தில் காரணமேயன்றி மாண்டோரின் நீதிக்கான உயிருள்ள சாட்சியமாய் மாறி நிற்கிறது செம்மணி. இலங்கை ஆயுதப்படைகளுக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் இடையிலான நீண்ட போரின் விளைவாக ஆட்கள் காணாமல் போன சம்பவங்களும் சட்டத்திற்கு புறம்பான கொலைகளும் பெருமளவில் இடம்பெற்றன. அந்த கொடூர சம்பவங்களின் அடையாளபூர்வமான சான்றாக செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் விளங்குகின்றன.
செம்மணி புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்பட்டால் அதில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக மரண தண்டனை கைதியான இராணுவத்தின் முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது மனைவி மூலம் ஜனாதிபதி அனுரவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அத்துடன் போர்க்குற்றங்கள், படுகொலைகளில் ஈடுபட்ட இலங்கையின் உயர்மட்ட படை அதிகாரிகளின் விவரங்களையும் வெளிப்படுத்துவார் என்றும் சோமரட்ன ராஜபக்ஷவின் மனைவி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரி 20% குறைக்கப்பட்டது. ட்ரம்ப் இந்த வரி குறைப்பின் மூலம் இலங்கையில் அமெரிக்காவின் ராணுவ தளம் ஒன்றை அமைப்பதற்கான சலுகைகளை எதிர்பார்க்கலாம் என்று சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர்களின் சங்க தலைவர் தம்மிக பெர்னாண்டோ குறிப்பிட்டிருந்தார். இந்த வரி குறைப்பு நாட்டின் இறைமைக்கும் தேசிய பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தலாவதோடு ஏனைய நாடுகளுடனான ராஜதந்திர உறவுகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த விவகாரத்தின் பின்னணியில் சீனா தனது அனைத்து செயற்திட்டங்களையும் இலங்கையில் நிறுத்தி வைத்துள்ளது. இவ்வாறாக இலங்கையுடனான செயற்பாடுகளை நிறுத்தும் போது அமெரிக்காவிடம் சரணடைவதை விட வேறு வழி இல்லை என்று பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அரோஸ் தெரிவித்துள்ளார். தனது தாயை கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலை செய்த மகள் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குருநாகல் வாரியபுல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரந்தனிய பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. ரந்தனிய பகுதியை சேர்ந்து 74 வயதுடைய தாயை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று வாரியபுல போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தாயின் 32 வயதுடைய மகள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான மகள் மனநல நோயால் பாதிக்கப்பட்டவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீசாரினால் மேற்கொள்ளப்படுகின்றன.
உலகச் செய்திகள்.
இலங்கையில் நடந்ததைப் போல தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கிறது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். காடுகளில் மேய்ச்சல் உரிமை கோரி தேனி மாவட்டம் போடி முந்தல் பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது ஏராளமான நாட்டு மாடுகள் அழைத்து வரப்பட்டன. இருப்பினும் அனுமதியின்றி போராட்டம் நடத்த முயல்கின்றனர் என கூறி சீமானை காவல்துறை மற்றும் வனத்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் நடந்ததைப் போல தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கிறது. இலங்கையில் குண்டுகளை வீசி இனப்படுகொலை செய்தனர். ஆனால் தமிழகத்தில் மது குடிக்க வைத்து இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றனர். இலங்கையில் நடந்ததும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பதும் ஒன்றுதான். தமிழகத்தில் மதுபான கடைகள் மூலம் தொடர்ந்தும் லட்சக்கணக்கானோர் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்த நாட்டை உலகத்தின் தலைசிறந்த நாடாக, பூமியின் சொர்க்கமாக மாற்றி படிப்போம். 5 ஆண்டுகளில் சிறந்த மாநிலமாக மாற்றுவேன். அவ்வளவு திட்டங்கள், சிந்தனைகள், கனவுகள் எங்களிடம் உள்ளன என்றும் அவர் கூறினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் திருமணம் செய்ய உள்ளோருக்கு மகிழ்ச்சியான செய்தி. வடக்கில் கல்வித்துறை பின்னடைவுக்கு நிர்வாகமே காரணம், வவுனியாவில் பிரதமர். செம்மணி விவகாரத்தில் புதிய திருப்பம், மரண தண்டனை கைதியின் பகிரங்க வாக்குமூலம். அனுர அரசுக்கு அதிர்ச்சி கொடுத்த சீனா. தாயை கழுத்தை நெரித்து படுகொலை செய்த மகள், குருநாகலில் கொடூரம். தமிழகத்திலும் இனப்படுகொலை நடக்கிறது, சீமான் ஆவேசம்.